வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கடந்த 10 நாட்களாக வந்து சுமியோட சேனல், அதாவது சுமி அபிஷியல் மீடியான்ற ஒரு சேனல் வந்து ஒர்க் ஆகலை. ஏன் ஒர்க் ஆகலை, என்ன ரீசன், அதுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்ட்ரைக் என்ன ஸ்ட்ரைக் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக வந்து யூடியூபர்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. ஒரு ஏரியாவில் குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேராச்சும் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதிகம். அப்படி ஒரு 10 பேர்த்தில் ஒரு ஆளுக்கு வந்து அதிகமான வியூஸ் போயிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூடியூபர்ஸ், அதாவது வியூவர்ஸ் அதிகமானது போக யூடியூபர்ஸ் வந்து இப்போ அதிகமாயிட்டாங்க. குறைஞ்சபட்சம் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பல்லாயிரக்கணக்கான யூடியூபர்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ நானாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், சுமியாக இருக்கட்டும், இன்னும் பல பல சேனல்ஸு எல்லாமே வந்து ஒரு லட்சக்கணக்கான யூடியூபர்ஸில் அவங்களும் ஒருத்தர். அந்த மாதிரி தான் யூடியூப் வந்து பார்க்கும். இந்த நிலைமையில் வந்து அவங்க போட்ட வீடியோவுக்கு வந்து ஸ்ட்ரைக் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. யூடியூப் சைட்லேருந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க, ஏன் இவங்களால் லைவ் போட முடியல, வீடியோ போட முடியலன்ற விஷயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு யூடியூப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் என்ன மாதிரி வீடியோ போடுறீங்க, என்ன மாதிரி கண்டென்ட் போடுறீங்கன்ற விஷயத்தை பொறுத்து தான் அந்த சேனல்ஸ் வந்து வியூஸ் கொடுப்பாங்க. குறிப்பாக பார்த்துக்கிட்டோம்னா, நீங்கள் ஒரு விளாகர் அப்படின்னா நீங்கள் விளாக் போடுறீங்க, எந்த ஊருக்கு போகிறீங்க பண்ணுங்கள், அப்புறம் வந்து டைட்டிலில் வந்து நீங்கள் என்ன போடுறீங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் போடணும், உங்கள் பேர் போடணும், உங்கள் சேனல் பேர் போடணும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதெல்லாம் கமிட் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த சேனல் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் இந்த சேனல் அப்படின்றது டிஸ்கிரிப்ஷன்லையும் நீங்கள் ஃபுல்லாக அது போடணும். இதுக்கப்புறம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி மட்டும்தான் நீங்கள் வீடியோ போடவும் முடியும். அப்படி வீடியோ போட்டால் வியூஸும் கூட வரும். இதை விட முக்கியமான ட்ரிக்கு என்னென்னா, கீழே நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே வரும்போது டேக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த டேக்கில் வந்து நீங்கள் இப்போ என்ன ஹேஷ்டேக்கில் அதிகமாக இருக்கோ உங்கள் சேனல் பேரை டேக்காக போடலாம், உங்கள் பேரை டேக்காக போடலாம், நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தையை வந்து டேக்காக போடலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நாளடைவில் வந்து உங்களோட வியூஸ் வந்து அதிகமாகும். இதை தான் யூடியூப்பர் வந்து ஃபாலோ பண்ணணுன்றது ரூல்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி தான் அவங்க வந்து அவங்களுக்குள்ள நடக்கிற சக்காலத்தி சண்டைகளை வந்து அவங்க டைட்டில் வச்சுக்கிட்டு உனக்கு இது இருக்கா அது இருக்கா, நீ அந்த மகன் இந்த மகன் சொல்லி மாற்றி மாற்றி வீடியோ போடுறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக ஆபத்து தான். இந்த மாதிரி செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபடுற சுமி, சூர்யா, சிக்கா இந்த மாதிரி 3 பேருக்குமே பெரிய ஒரு ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி பேசுறேன்னு பார்க்காதீங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இவங்க எல்லாருமே வந்து இந்த யூடியூப் ரூல்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. சம்டைம் அவங்க போடுற வீடியோவாக இருக்கட்டும், கண்டென்ட்டாக இருக்கட்டும், ஒரு நார்மல் யூடியூபர்ஸ் வந்து அதிகமாக வியூஸ் போகிற யூடியூபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களோட டைட்டில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் வைப்பாங்க, டைட்டில் வைப்பாங்க. இவ்வளோ விஷயத்தை ஃபாலோ பண்ணி தான் ஒரு வீடியோவே போஸ்ட் பண்ணுவாங்க. பட் இவங்க வந்து வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு வியூஸ் போகுது, பட் அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அவங்க சேனல் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ன்றது, ஸ்ட்ரைக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒன்ஸ் உங்களுக்கு வந்து உங்கள் சேனலுக்கு வந்துடுச்சுன்னா அவன் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் உங்களோட ஆர்பிஎம், சிபிஎம் இது ரெண்டுமே வந்து நம்மளோட ஹார்ட் மாதிரி அதில் வந்து கை வச்சிருவாப்புல நம்ம யூடியூப். என்ன ஆகும்னா ஆர்பிஎம் சிபிஎம் வந்து கம்மியாயிருச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய ரெவன்யூ வந்து கம்மியாயிரும், ஆட்டோமேட்டிக்காக வியூஸும் கம்மியாயிரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா டைட்டில் வைங்க, அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் வைங்க, டேக் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பப்ளிக் கொடுங்க. ஓகேவா? Thank you so much.